ஓம் நம சிவாய. ஏறு மலிகொன்றை அரவு என்ற இளவண்ணி மாதவர் சென்றுதையன் மைந்தன் இடம் என்பார். கோடுமலை ஞான ஏறு குறவு ஏறு சுரபுன்னை நாடுமலி வீசியது நல்லாரே. விண்ணியல் பிறவு புல அரைபுணல் முடிந்த புண்ணியன் இருக்குமிடம் என்பார் புவிதன் மேல் பண்ணிய நடத்தோடு இசைபாடும் அடியவர்கள் நன்னிய மனத்தின் வழிபாடு செய் நல்லாரே. விலங்கியலை மடமந்தை மலமங்கை ஒரு பாகத்து உளங்கொள இருத்திய ஒருத்தன் இடம் என்பார். வளங்கொழு தீபமோடு தூபமலர் தூவி நலம் கொழுவி நாளும் வழிபாடு செய் நல்லாரே. கொக்குகரவர் கோன்மதிய கோபதிருமேனி சொக்கரவர் சேரும் இடமென்பார் தடமூழ்கி புக்கு அரவர் விஞ்சையரும் விண்ணவரும் நன்னி நக்கரவர் நாமும் நினைவு எய்திய நல்லாரே. நெஞ்சமிது நன்கு கொள் உனக்கு என நினைந்தார் வஞ்சமது அறுத்தும் அருளும் மற்றவனை வானோர் அஞ்சமுது கால்கள் கைகொள் எழுந்த நஞ்சமுது செய்தவன் இருப்பிடம் நல்லாரே. பாலன் அடிவேனாமன் ஆறியில் உரைக்கும் காலம் உடமால் முன்னுரைத்த அறநூறாம் கோலமல நீர்குடம் எடுத்து மறையானார் நாளின் வழி நின்று தொழில் பேணிய நல்லாரே. நீதியார் நெடுந்தையார் நீர்மலையார் பாவை பாதியரார் பாரவரார் பாரவரார் இணைக்கை வேலியார்கள் வேறு ஒழியாது மறைநாளும் ஓதியர் நாமும் உணர்த்திடும் நல்லாரே. கழித்துவல் அரக்கம் நெருக்கி வரதன்னை எடுத்தவர் முடிவத்தும் தலைவத்தும் மிகதோளும் அறந்தவர் தமக்கு இடமது என்பார் அறிவாடு நடந்த கலைத்தர்கள் வைகிய நல்லாரே. உயர்ந்தவன் குருக்கோடு இருந்து உலகம் எல்லாம் பயந்தவன் நினைப்பு அறிய பண்பன் இடம் என்பார். வியந்து அவர் மிக்க மறந்து கொள் எங்கும் நயந்தரும் வேதூரார் திருநள்ளாறே. சிந்தை திருகள் சமணர் தேவர் தவம் என்னும் பந்தனை அறுத்து அறிகின்ற பரம்பூர் மந்தமுழவும் தருவிழா போலி வேத சந்தம் விரவி பொழி மூழ்கிய நல்லாரே. ஆடல் அருவார் சடையானாயன் தன்னோடோ நாடு மலிவு எய்திட இருந்தவன் நல்லாற்றை மாடம் மலி காழிவார் பந்துணை செய்துள் பாடல் உடையாரை அடையா பழிகள் நேயவே பழிகள் நேயவே. ஆ. இது செல்வத்துக்காக பாடுற பாட்டு. வேண்டிங்க, செல்வம் என்றும் வற்றாது.